சித்தி சித்தி, இந்த சித்திக்கு என்னாச்சு இப்படி படுத்து கிடக்குது? அங்க எல்லாருமே பிரியாணி சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தடுக்கிறத விட்டுட்டு இப்படி படுத்து கிடக்குது. சித்தி சித்தி, எவ்வளவு நேரமா எழுப்பிட்டு இருக்கேன்? ஏன் ஏன் உங்க முகம் வாடி போயிடுச்சு? என்னாச்சு சித்தி? ஒன்றும் இல்லை ராணி, எல்லாம் வருத்தம் தான். இந்த வீட்டில் நடக்கிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எங்கேயாவது போயிடலாமா இந்த வீட்டை விட்டுன்னு இருக்கு. சித்தி, என்ன சித்தி சொல்ற? அந்த சித்ராவை வீட்டை விட்டு அனுப்புவீங்கன்னு பார்த்தா வீட்டை விட்டு நீங்க போறேன்னு சொல்றீங்க. என்ன சித்தி, அவளை கொஞ்சம் கூட அடக்கி வைக்க உன்னால முடியல. பின்ன என்ன என்ன பண்ண சொல்ற ராணி? இந்த வீட்டில் அந்த விஜய், உன் சித்தப்பா எல்லாருமே அவ பேச்சை தான் கேட்குறாங்க. என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ அவளுக்கு இந்த விருந்து தேவையா? அவள் உண்டாயிருக்கா சரி, இப்போ இந்த விருந்து தேவையா? ஊருக்கே விருந்து வைக்கிறேன்னு பெருசாக கொண்டாடிட்டு இருக்காங்க. சித்தி, இந்த விருந்து நடக்காம எப்படியோ இதை தடுத்து நிறுத்தணும். இங்கே நீங்கள் உட்காந்துட்டு புலம்புறதை விட நம்ம அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீ சொல்றது சரிதான். இங்கேயே படுத்துக்கிட்டு நம்ம புலம்புறதை விட அங்கே போய் எப்படி இந்த விருந்தை நிறுத்தலாம், அவளை எப்படி அவமானப்படுத்தலாம்னு பார்க்கலாம் வா.
அம்மா அம்மா, ஆமா, ஊர்ல இருந்து எதுக்கு என்ன அவ்வளவு சீக்கிரமா வர சொன்னீங்க? அப்படி என்ன தலை போற விஷயம்?
அருண் வந்துட்டியா? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உன்னை வர சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குப்பா. இந்த வீட்டில் உங்கள் அப்பா, உன் அண்ணன், உன் அன்னிக்காரி யாருமே என்னை மதிக்கிறதே இல்லை. என்னை புரிஞ்சுக்கிட்டவன் நீ மட்டும்தான்.
ஏமா என்னாச்சு? உங்க வீட்டுல உன்னை யாரும் எது சொன்னாங்களா சொல்லுங்க. யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன பண்றேன் பாருங்க.
அருண், ஆமாம், சித்தியை இந்த வீட்டில் ரொம்ப கேவலமாக நடத்துகிற அந்த சித்ரா அவள் வந்ததுலேருந்து நம்ம சித்தியை யாருமே இந்த வீட்டில் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நீ தான் என்னான்னு கேட்கணும்.
என்ன சும்மா சித்ரா சித்ரான்ட்டு என்ன அவங்களுக்கு கும்பா முளைச்சிருக்கு? ஏமா உன் மருமவளை அதட்டி வைக்க உனக்கு முடியலையாமா? என்கிட்ட கூப்பிட்டு கதை சொல்லிட்டு இருக்க. மருமவளை எப்படி வலிக்க கொண்டுட்டு வரணும் கூட உனக்கு தெரியாது.
அருண், அந்த சித்ரா ரொம்ப லேசுப்பட்டவள, ரொம்ப ராங்கி பிடிச்சவ. அவகிட்டலாம் எங்களால் பேச முடியாது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த சொத்து அத்தனையும் சித்ராவுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு சொத்து எழுதி வைக்கிறதா சித்தப்பா சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்கறதுக்கு தான் உன்னை வர சொன்னோம். சொத்தெல்லாம் அவ பேரில் எழுதி வச்சுட்டா அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
என்ன சொத்து அத்தனையும் அவங்க பேர்ல எழுதி வைக்கிறதா? கஷ்டப்பட்டு உழைச்சி அங்கிருந்து பணத்தை அனுப்பிட்டு இருக்கோம். வந்தது வராதுமா சொத்தை பூரா அவங்களுக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்? இதை சும்மா விடக்கூடாது. இப்பயே போய் அப்பா கிட்ட என்னன்னு கேட்க.
போய் கேளு கேளு, அதுக்கு தான் உன்னை வர வச்சதே. அது இல்லாமல் இப்போ வந்து ஊருக்கே விருந்து வச்சிட்டு இருக்காங்க. யார் வீட்டு சொத்தை எடுத்து யாருக்கு விருந்து வைக்கிறது? விடாத அருணு, இதை விட்டேன்னு வச்சுக்கா, அவ்வளவுதான்.
என்னது ஊருக்கே விருந்து வைக்கிறாங்களா? யார் வீட்டு சொத்தை யாருக்கு விருந்து வைக்கிறது? என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம இவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
பாத்தியா, உனக்கே கோவம் வருதுல்லப்பா, எனக்கு எப்படி இருக்கும்? உங்கள் அப்பா கூட என் பேச்சை கேட்கறதில்ல, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் சொன்னால் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
அம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத. எங்க விருந்து நடக்குன்னு மட்டும் சொல்லு. அவங்கள போய் இப்ப என்ன பண்றேன்னு பாருங்க. இந்த விருந்து எப்படி நடக்குதுன்னு நான் பாக்குறேன்.
வேற எங்கே நடக்கும்? நம்ம வீட்டு பின்னாடி காலி இடம் இருக்குல்ல, அங்கே கொட்டாய் போட்டு அங்கே தான் சமையல் பண்ணி எல்லாத்துக்கும் போட்டுட்ருக்காங்க.
அம்மா, இந்த பேக்கை புடிங்க. இப்பயே நான் போய் இந்த விருந்தை நடக்காம தடுக்கிறேன்.
சித்தி இங்கேயே உட்காந்துருக்காம அங்க என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம் வாங்க.
ஆமா ராணி, இந்த விருந்தை அருண் எப்படி தடக்கிறான்னு நேரில் போய் பார்க்கலாம் வா.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாம் ரெடியா இருக்கு, போய் சாப்பிட வேண்டியதுதான். வாங்க, எல்லாம் போய் சாப்பிடுங்க.
ம் சரிங்கண்ணே, நாங்கள் போய் சாப்பிட்றோம். சித்ரா, உன் உடம்பு இப்போ எப்படி இருக்கு? உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ. எந்த வேலையும் அதிகமாக செய்யாத, வெயிட் தூக்காத. கொஞ்ச நாளைக்கு எந்த வேலையும் செய்யாம அமைதியா இரு, சரியா?
ம் சரிக்கா.
ஏண்டி கமலா, எதுக்குடி தூக்குவாளி எடுத்துட்டு வந்திருக்க? நாம இங்க சாப்பிட தானே வந்தோம், எதுக்கு நீ தூக்குவாளி எடுத்துட்டு வந்திருக்க? அதுவா சரோஜா, நான் மட்டும் சாப்பிட்டுட்டு போனா எப்படி? வீட்டில் என் புருஷ பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சாப்பாடு வேணாம். அதான் போட்டு எடுத்துட்டு போய் அவங்களுக்கும் கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன். அடிப்பாவி, என்னமோ சோத்தையே கண்ணால காணாத மாதிரி பேசிட்டு இருக்க. ஏன் வீட்டில் கொஞ்சம் சமைச்சு வச்சுட்டு நீ மட்டும் இங்கே வந்தா என்னம்மா? இங்கேருந்து எடுத்துட்டு போய் அங்கே கொடுக்கணுமா? ரொம்ப தாண்டி பண்ற. உனக்கு வேணும்னா நீயும் தூக்குவாளி எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு போ. எதுக்கு பொறாமப்படுற? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. சாப்பாடு போடுறவங்களே எதுவும் கேட்கல, இவ வந்துட்டா என்ன கேள்வி கேட்க. பொம்பளையா இவ? சோத்தையே என்னமோ கண்ணுல காணாத மாதிரி இப்படி அலையிறா சோத்துக்கு. ச்சே, இவ கூட வந்தது நம்மளுக்கு வெக்கமா போச்சு.
சரிம்மா, போய் சாப்பிடுங்க. நின்றுக்கிட்டே நேரத்தை கடத்தாதீங்க, சீக்கிரமா போய் சாப்பிடுங்க. சரிண்ணே, போய் சாப்பிடுறோம். அப்பா, இங்க என்ன நடக்குதுப்பா? அட அருண், எப்ப நீ ஊர்ல இருந்து வந்த? ஆமா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல நீ ஊர்ல இருந்து வரேன்னு, திடீர்னு வந்து நிக்கிற. ஆமா அருண், நீ ஒரு வார்த்தை என்கிட்ட கூட சொல்லல, என்ன திடீர்னு வந்து நிக்கிற? ஆமா, இங்க நீங்க பண்ற கூத்தெல்லாம் தடுக்க தான் வந்திருக்கேன். என்ன அருண் சொல்ற? கூத்து பண்றமா? நாங்க என்ன கூத்து பண்ணிட்டு இருக்கோம்? ஆமா, எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? அப்பா, நீங்க எதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஊருக்கு விருந்து வைக்கிறீங்க? காசு சும்மா வருதா உங்களுக்கு? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு உங்களுக்கு தோணுச்சா? டே அருண், என்னடா பேசுற? உன் அண்ணி முழுகாம இருக்காங்க, அதை கொண்டாடுறதுக்கு தான் ஊருக்கே விருந்து வச்சிட்டு இருக்க. இத பாருங்கப்பா, யார் முழுகாம இருந்தா எனக்கு என்ன? இந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்கு. இந்த விருந்து நடக்கக்கூடாது. இந்த வீட்டுல இருந்து ஒரு பைசா யாருக்கும் செலவு செய்யக்கூடாது. என்ன அருண், உன் அம்மா பேச்சையும் ராணி பேச்சையும் கேட்டுக்கிட்டு இப்படி வந்து ஆடிக்கிட்டு இருக்க? கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு பேசு. உங்க அம்மா மாதிரியே புரியாம பேசாத. அப்பா, நான் ஒன்றும் சின்ன பையன் இல்லை அடுத்தவங்க பேச்சை கேட்டு ஆடுறதுக்கு. எனக்கோ வயசு வந்துருச்சு. நான் என்ன வேணா கேள்வி கேட்பேன். இந்த வீட்டுல எனக்கும் பங்கு இருக்கு. ஆமா, சொத்து அன்னி பேர்ல எழுதுவேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களாமே, யாரை கேட்டு என்ன முடிவு எடுப்பீங்கன்னு ஒரு யோசனை கூட பண்ண மாட்டீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நான் யாரடா கேட்கணும்? சொத்து என்னது, நான் யார் பேருக்கு வேணா எழுதுவேன். ஓ அப்படியா? அப்ப நீங்க என்ன பெக்கல அப்படிதானே? உங்க பையனே நான் இல்லைன்னு சொல்ல வரீங்க. இந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கு அங்கேயே இருந்திருக்கலாம். இதை பாருங்க, சொத்தை மட்டும் அவங்க பேர்ல எழுதுனீங்க இங்க நடக்கிறதே வேற. முதல்ல இங்க நடக்கிற விருந்தை நிறுத்துங்க. டேய், அதெல்லாம் நிறுத்த முடியாது. விருந்து நடந்துட்டு இருக்கு, பாதியிலேயே யாரையும் எழுப்ப முடியாது. இதை பாருங்க, யாருக்கு யாருக்கோ விருந்து வைக்கிறதெல்லாம் என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. டேய் அருண், யாருக்குன்னு சொல்ற? அவ உன் அண்ணிடா. உன் அன்னிக்கு தாண்டா இந்த இது நடத்திட்டு இருக்கோம் விருந்து. என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கேன்னு பார்த்து பேசு. இதை பாருன்னு, உங்ககிட்ட நான் பேசல, நான் அப்பா கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்க வாயை மூடிட்டு இருங்க, உங்ககிட்ட நான் எதுவும் கேட்கல. இதை பாருங்கப்பா, கடைசியா கேட்கறேன், இந்த விருந்தை நிறுத்த முடியுமா முடியாதா? முடியாதுடா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, இந்த விருந்தை நான் நிறுத்த மாட்டேன். ஓ அப்படியா? சரி, எப்படி நிறுத்தலன்னு பாருங்க. ஏய் கோமதி, எல்லாம் நீதானே அவனை ஊர்ல இருந்து வர வச்சு இந்த விருந்தை நடக்காம நிறுத்துறதுக்கு நீதானே ஏற்பாடு பண்ணியிருக்க. ஏண்டி உனக்கு இந்த கெட்ட எண்ணம்?
இதை பாருங்க, அவன் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்கறானா நீங்க பதில் சொல்லுங்க. ஏன் என்கிட்ட எதிரிட்டு வரீங்க? ராணி வா போலாம்.
என்னப்பா அருண் இப்படி பேசிட்டு போறான்? விருந்து நடக்கிற இடத்துல ஏதாவது கலவரம் பண்ணிட போறான். வாங்க போய் பார்க்கலாம். இத பாருங்க, ஊர்க்காரங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த விருந்து இப்ப நடக்காது, நீங்க இந்த இடத்த விட்டு கிளம்பலாம்.
என்ன தம்பி என்ன சொல்றீங்க? உங்க அப்பா தான் விருந்துக்கு வர சொன்னாங்க, நீங்க என்ன மூஞ்சில அடிச்ச மாதிரி விருந்தை விட்டு எந்திரிச்சு போன்னு சொல்றீங்க? என்ன தம்பி விருந்துக்கு வான்னு சொல்லுவாங்க, இப்ப சாப்பிடாதன்னு சொல்லுவீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்களை பார்த்தா ஏமாளிங்க மாதிரி இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்பயே இந்த இடத்த விட்டு காலி பண்ணலைன்னா சாப்பாட்டெல்லாம் தூக்கி எரிஞ்சிடுவேன்.
என்னென்ன சாப்பிட வர சொல்லிட்டு ஒரு வாய் சாப்பாடு எடுத்து வைக்கிறப்ப உங்க பையன் வந்து சாப்பாட்டுல கையை வைக்க கூடாது எந்திரிச்சு போங்கன்னு சொல்றான். எங்களை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறீங்களா?
ஏமா என்னை மன்னிச்சிடுங்கம்மா, அவன் ஏதோ சின்ன பையன் தெரியாம பேசுறான். நீங்க போய் சாப்பிடுங்கம்மா. சாப்பாட்டுல கையை வச்சீங்கன்னா கையை வெட்டி போடுவேன்.
போதும்ண்ணே போதும், நீங்க சாப்பாடு போட்டதும் போதும், உங்க பையன் எங்க கையை வெட்டதும் போதும். இனிமே சாப்பாடு போடுற அது போடுற விருந்து வைக்கிறேன்னு கூப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளவுதான், மான மரியாதையெல்லாம் கெடுத்து விட்டுருவோம். இன்னும் என்னடி நின்றுட்டு இருக்க, வாடி போலாம்.
என்னென்ன இப்படி கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்திட்டீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. தம்பி மன்னிச்சிடு தம்பி, இப்படி இவன் வந்து பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, மன்னிச்சிடு தம்பி. டேய் உனக்கு அருவு இருக்கா இல்லையாடா? சாப்பிட உக்காந்தவங்கள பாதியிலேயே எழுப்பி விட்டு போன்னு சொல்லிட்ட. என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்க? நீங்க ஃபர்ஸ்ட் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இனிமே இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நடக்கிறதே வேற. என்னப்பா இப்படி ஆயிடுச்சு? ஆசையா விருந்து வச்சோம், ஊர் ஜனங்கள்லாம் நம்ம காரி துப்பிட்டு போறாங்க முகத்துல இவன் பண்ண வேலையினால. சரி விடு விஜய், என்ன பண்ண, இவன் வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டான். சரி விடு, போனது போகட்டும்.
ஏன் இந்த தம்பி இப்படி பண்ணாருன்னு எனக்கு தெரியல. சரி, போனது போகட்டும். ஏதோ தம்பி கோவத்தில் பண்ணிட்டாரு போல இருக்கு. ஹலோ மக்களே, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் comedy cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள அந்த ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.